ஆல்ரெடி இன்னொரு வீடியோ இருக்கு.
நல்லபடியா வைத்தியம் பார்த்தீங்கன்னா நல்லது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுன்னு எதிர்பார்த்துருக்கோம். ஏற்கனவே காலையில நாலு பேர் போய் பாட்டு விட்டாங்க. ஐசி வார்டுல எல்லாரையும் அனுப்ப மாட்டாங்க. இப்ப அந்த அம்மா போயிருக்காங்க. இப்ப அந்த அம்மா போயிருக்காங்க, பார்த்து தான் வருவாங்க. பாருங்க, இவரு அந்த அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் பார்த்திருக்காரு. எங்க தரப்புல உங்க சொந்தக்கார தங்கச்சி நர்ஸு போய் பார்த்திருக்கு. உங்க தரப்புல ஒரு அட்வொகேட் சார் போய் பார்த்து வந்திருக்கிறாரு.
இப்போ வேணா நிற்கிறாரு
அந்த அம்மா பார்த்து தான் எல்லாரையும் உள்ள போக முடியாதுமா. ஐசி வார்டுல எல்லாத்தையும் அனுப்ப மாட்டாங்க. ஐசி வார்டுல எல்லாரையும் அனுப்ப மாட்டாங்க.
Sir, reporter sir.
நீ யாருப்பா பத்திரிக்கை நிருபரா?
ம் ஜெயா டிவி
எங்க எந்த ஜெயா டிவியா? அதான் அந்த பையன்கிட்ட கூட கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே.
எடுத்தாச்சுண்ணே, அப்பாதே பேட்டியெல்லாம் எடுத்துட்டோம்.
சரி சரி.
செய்தி மட்டும் இப்போ நீங்கள் சாலை மறியல் பண்ணனால இதை சேர்த்து
சித்திரை பண்றாங்க. அப்ப தேவையில்லாம ஆளுகளை கொண்டு வந்து கொண்டு வந்து கொள்றாங்க.
ம்.
இப்ப கலவரம் என்ன இருக்கு?
என் பேர் கார்த்தி. எங்கள் வீட்டுக்கார பிள்ளை பேர் ஜெயலட்சுமி. நாங்கள் புதன்கிழமை காலையில் அட்மிட் பண்ண வந்தோம். அதாவது நீர்ச்சத்து கம்மியாக இருக்குன்னு அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. காலையில் வந்துட்டோம். வந்ததுக்கு அட்மிஷன் போட்டாங்க. நல்லா இருக்கு இருங்க, நீர்ச்சத்து கம்மியாக இருக்கனால பெட்டில் இருங்க, ட்ரிப்ஸ் ஏற்றுவோம்னு சொல்லி ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு இருக்கப்பவே நல்லாத்தே இருந்தாங்க. இப்போ காலையிலும் நல்லா இருந்தாங்க, மதியானம் நல்லாத்தே சாப்பிட்டாங்க, நைட்டும் சாப்பிட்டு போனாங்க.
வியாழக்கிழமை காலையில் ஆறரைக்கு எனக்கு ஃபோன் போட்டாங்க எங்கள் அத்தா அவங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி ஆப்ரேஷன் தேட்டர் போகிறோம்ன்றாங்க, நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்கன்னாங்க. இல்லை, அப்படி இல்லாட்டி ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதார் கார்டு பேக்கில் இருக்குது. பேக்கில் இருந்து ஆதார் கார்டை எடுத்து நம்பரை மட்டும் எழுதிட்டு எங்கள் அத்தை கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு ஏழு நாற்பத்தி நாலுக்கு குழந்த பிறந்துருச்சு. ஆம்பளை பிள்ளை சிசேரியன் பண்ணி பிறந்துருச்சு. எனக்கு மொதல் பிறந்த பிள்ளை வந்து நார்மலாக தான் பிறந்திருக்கு. ஏழு நாற்பத்தி நாலுக்கு எனக்கு குழந்தைய வந்து கொடுத்துட்டாங்க என்கிட்ட. எட்டு மணி எட்டே காலுக்கு அந்த பிள்ளைய அவங்க உள்ளேருந்து கூப்பிட்டு வந்து சிசேரியன் வார்டுலேருந்து வெளியே கூப்பிட்டு வந்து பெட்டுக்கு மாற்றுறப்ப நான் தான் போய் மாற்றி விட்டேன். நல்லாத்தே இருந்துச்சு அந்த பிள்ளை. அதுக்கு மேலே பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ப்ளட்டு லீக் ஆகிட்டே இருந்திருக்கு. எங்கள் அத்தை வந்து கேட்டிருக்காங்க வார்டு பாய்க்கு. சொன்னதுக்கு வந்து ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு ஊசி போட்டு போயிட்டாங்க. திருப்பி பன்னெண்டு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்கு போய் சத்தம் போட்டு பார்த்துருக்காங்க. அப்பயும் வந்து ஊசி போட்டு ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு போயிட்டாங்க. திருப்பி அஞ்சு மணிக்கு மேலே ஒன்றும் இதாகலை அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தைக்கிட்டையும் எங்கள் அம்மாட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு உள்ளே போயிட்டாங்க. எனக்கு ஆறு மணிக்கு மேலே தான் தெரியும். என்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் கர்ப்பப்பை எடுத்ததே சொல்லி கையெழுத்து வாங்கினாங்க. அது எடுத்த அப்புறம் தான் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரத்தம் வந்து நிற்கிறது குறையவே இல்லை. திருப்பி நைட்டு ஃபுல்லாக ரத்தம் ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. ஏற்றி ஏற்றி பார்த்தாலும் ரத்தம் நிற்கவே இல்லை. திருப்பி ரத்தம் வெளியே போயிட்டே இருக்குது. உள்ளே போனால் விட மாட்டேன்றாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த மா உள்ளே இது வச்சுருக்கேன், இன்ஃபெக்ஷன் ஆயிரும், உள்ளே வராதிங்க, யாரையுமே உள்ளே விட மாட்றாங்க. எனக்கு ஒரு வயசு ஒன்றரை வயசில் ஒரு பொ- பொம்பளை பிள்ளை இருக்குது. மொதல் பிறந்தது நா நார்மல் தான். இப்போ பிறந்தது சிசேரியன். கேட்டால் கர்ப்பப்பை இதாயிருச்சு. கர்ப்பப்பை எனக்கு தெரியாமல் எடுத்துட்டாங்க. எங்கள் அத்தாக்கிட்டையும் எங்கள் அம்மாட்டையும் கையெழுத்து வாங்கி என்கிட்ட அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, கர்ப்பப்பை எடுத்தாத்தே பொழப்பான்னு சொன்னாங்க. கர்ப்பப்பையை நாங்கள் கிழிச்சு தான் குழந்தையவே எடுத்தோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, கர்ப்பப்பை திறந்த வாக்கிலே இருந்துச்சு அப்படின்றாங்க. இப்போ என்ன உள்ளே போனால் எந்த ரெஸ்பான்ஸ் சரியாக சொல்ல மாட்றாங்க. டீன் கேட்டால் டீன் எண்பது பர்சன்ட் இல்லை, இருபது பர்சன்ட் நாங்கள் பார்த்துக்கிருக்கோம், வாய்க்குள்ளே ஒரு டியூப் வச்சுருக்காங்க, அதனால இதாகிட்டே இருக்குது. கண் அரை கண் திறந்த வாக்கிலே இருக்குது. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்றாங்க. யார் போனாலும் இருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து என்னாண்டு நீங்களே கேட்டு கொடுக்கணும். ரெண்டு பிள்ளைங்க இருக்குது எனக்கு.
போய் ஒரு ஒரு ஆறு நாற்பதுக்கெல்லாம் அங்கே உள்ளே போனோன்னே ஏழு நாற்பதுக்கு குழந்த பிறந்துருச்சு. ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே இங்கே வந்து என்கிட்ட வந்து போகும்போது ஒம்பது மணிக்கு அவங்க பெட்டில் சேர்த்துட்டாங்க. சேர்த்தோன்னே அப்புறம் நாங்கள் அந்த இது மாற்றினோம், எல்லாம் செஞ்சோம். அப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை. அப்போ வந்து ரெண்டு ஊசியும் ரெண்டு குளுக்கோஸ் ஏற்றுனாங்க. அதை இருக்க இருக்க பார்த்தா ப்ளட்டு வந்து வெளியேறிக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் வந்து இதுதான் தீட்டு தான் போதும்னு நினச்சி நாங்கள் இதை மாற்றிட்டே இருந்தோம். பார்த்தா இருக்க இருக்க கூட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் சொன்னேன், இந்த பிள்ளைகிட்ட, அந்த ட்ரைனிங் வந்த பிள்ளைகிட்ட, என்னம்மா இன்னும் வந்துகிட்டே இருக்குது, சிசேரியன் பண்ண பிள்ளைக்கு இப்படி வராதுல்ல அப்படின்னு. ஒருத்தர் சொன்னா, இல்லை தீட்டு போகும் ஒரு ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இருக்க இருக்க சொன்னோன்னே நாங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு சொன்னேன். நான் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்ததை அவர் இப்போ டீச்சர் ஒரு ட்ரைனிங்கார பிள்ளை சொன்னேன், நீங்கள் போய் எங்கள் நர்ஸ்கிட்ட சொல்லுங்கள், அவங்க வந்து பாப்பாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னே, ஏம்மா தீட்டு போதா அப்படின்ட்டு அவங்க தொடாமல் அந்த பிள்ளை எங்கே அந்த தீட்டு வருதுன்னு அவங்க பார்க்காம அவங்க அப்படியே பார்த்துட்டு அவ அந்த கூட இருந்த பிள்ளைய நீங்கள் ஒரு ரெண்டு ஊசியை போடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதான் ஊசி போட்டுக்கலாமா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதோட முடிஞ்சிச்சு. போயிட்டு திருப்பி பார்த்தா அவங்க இன்னொரு டாக்டர் அம்மா வந்து அமுக்கி பார்க்கும்போது அந்த யூரின் டியூப்பை வந்து சரி பண்ணிவிட்டு அப்படியே போனாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பிளட் வந்துருச்சு. நாங்களும் துணியை மாற்றிட்டே இருக்கோம். ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக அந்த அவங்க கொடுத்த இதை வச்சுக்கிட்டே இருக்கோம். அது இல்லாமல் இந்த இது நனையாமல் பின்னாடி கூடியே நனைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பார்த்தா போர்க இது எல்லாமே வந்துச்சு. அப்போ நாங்கள் பன்னெண்டு மணிக்கு நான் சொன்ன மாதிரி இப்படி வரணும்னா நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி அந்த நர்ஸை மட்டும் சொன்னேன், என் பிள்ளைக்கு இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது, நான் ஊசி போட்டு வச்சுருந்தேன். இல்லை அதோட இது ரொம்ப இருக்குது, குப்பு குப்புக்குன்னு வந்துகிட்டே இருக்குது. நான் ஒரு பேடு வச்சாலும் பேடில் வராமல் வேற பக்கம் வருது, நீ என்னென்ன. அப்போ இந்த இந்த சார் மாதிரி ஒரு பையன் வந்து டாக்டர்னு அந்த பையன் ட்ரைனிங் வந்த பையன், நீங்கள் வேகமாக போய் சொல்லலைன்னா நிறையா ரத்தம் நம்ம போட மாதிரி வரும், நீங்கள் வேகமாக போயிருங்க, இது ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்னு சொன்னப்போ திருப்பி சொன்னேன் நான், இப்போ ரத்தம் போகுது சைடில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு.
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இந்த லாஸ்ட்டு ஒட்டினதில் பாதி இதில் ரத்தம் வந்துருச்சு. இந்த பக்கம் வந்தது இங்கே வரைக்கும் வந்துருச்சு.
ம்.
அப்போ நாங்கள் சொன்னோம் இப்படி ரத்தம் இங்கே வரைக்கும் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே அவள் ஒரு டாக்டர் அம்மா வேகமாக வந்து எப்படி வந்துச்சுன்னா இங்கே தான் இப்போ வந்துச்சு, நாங்கள் இது நினச்சோம், நாங்கள் நிறைய போர் மூணு நாலு போர் இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க வந்து பார்த்துட்டு இந்த எலாஸ்டிக் அப்படி பிரித்தா பிரிச்ச நிமிஷம் பார்த்தா அப்படியே சீத்துன்னு அடிச்சிருச்சு, ரத்தம் நிறைய இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து வந்து அதை பார்த்தாங்க.
ஆப்ரேஷன் பண்ண இடத்துல
அடிச்சிருச்சு அந்த இதில் அந்த பிரித்து அந்த பிளாஸ்டிக் உரிச்சதுனால அடித்தோடனே அவங்க சொன்னாங்க, அப்போ நீங்கள் உள்ளே போங்க வெளியே போங்கன்ட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து அதை சரி பண்ணாங்க. இது சரி பண்ண முடியாதுன்ட்டு அவங்க ஆப்ரேஷன் தேட்டருக்கு மூணு மணிக்கு போனாங்க. ஆனால் நான் சொன்னது பன்னெண்டு மணிக்கு, அவங்க என் பிள்ளைய பார்க்க வந்தது மூணு மணிக்கு, கொண்டு தேட்டருக்கு கொண்டு போனது மூணு மணிக்கு, மறு ஆப்ரேஷன் கூப்பிட்டு போனது. அப்போ என்கிட்ட வந்து சொன்னாங்க, இது கர்ப்பப்பை வந்து சுருங்கலை, அதனால நாங்கள் கர்ப்பப்பை எடுக்கிற மாதிரி வரும், அதனால அது நின்றும் அப்படின்னு. நாங்கள் சொன்னோம், பிள்ளை காப்பாற்ற தான் நம்ம செய்ய போகிறோம், எதுனாலும் ஒரு முயற்சி. அது இல்லாமல் இவன் என்ன செஞ்சுட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் நான் சரின்னு சொல்லிட்டேன். அதுக்கு எழுதி வாங்கினாங்க. நாங்கள் சொன்னோம், என் பிள்ளை நீங்கள் உயிரோட கொடுத்தா போதும், ஏன்னா ரெண்டு பச்சை மணி நேற்று நேரம் அது ரெண்டு நாள் குழந்தை இன்னும் அவள் பார்க்கல, பால் கொடுத்ததோட கொண்டு போய் கண்ணாடி பெட்டியில் வச்சுட்டு நீங்கள் காப்பாற்றி கொடுத்தா போதும்னு சொன்னோம். அவங்க மூ நாலு மணிக்கு உள்ளே கூட்டு போயிட்டு அஞ்சே முக்காலுக்கு கொண்டு வந்து இங்கே பெட்டில் வச்சுட்டாங்க. கர்ப்பப்பையை எடுத்துகிட்டு ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துட்டாங்க. இவ்வளோதான். திருப்பி அதுக்கு முன்னாடி என் பிள்ளைய நான் பார்க்கவே இல்லை, உள்ளே விடலை.
உள்ளே விட மாட்டேன்.
கேட்டால் இந்த இப்போ பார்க்குறோம், இப்பயும் நாங்கள் இன்னும் பார்க்கல.
இப்ப என்னம்மா சொல்?
அப்போ இது என்ன, நான் பன்னெண்டு மணிக்கு கொடுத்ததை இன்ன வரைக்கும் நான் என் பிள்ளைய பார்க்கலண்டா.
அப்ப எங்களுக்கு இது ஒரு நியாயம் கிடைக்கணும்ல. இந்த ரெண்டு பச்சை மண்ணுக்கு ஆறு கொடுப்பாங்க, நீங்களா சொல்லுங்க.
இதுதான் என் பிள்ளை, இது ஒன்றே முக்கால் வயசு.
எங்களுக்கு நியாயம் வேணும்ல, இதுல எங்களுக்கு கேட்டு கொடுங்க.
அப்போ இது வேணும்ல, எங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். எனக்கு அந்த நான் சொன்னேன்ல பன்னெண்டு மணி சொன்னதை மூணு மணி வரைக்கும் அவங்க பார்க்க வரல.
என் புள்ள உசுரோட வரணும், இதை நியாயத்தை கேட்டு கொடுங்க. ஆ,
அதுதான் கருத்து.
இன்னும் யாரையுமே அலௌட் கிடையாது உள்ள.
நான் சொல்லலைண்டா, நான் வந்து அவங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணலைண்டா. அவங்க கொண்டு வந்து போன பதினொ ஒம்பது மணிக்கு போட்டாங்க. நான் பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மட்டும் தண்ணி விடுன்னு சொன்னால் கொடுத்துட்டேன். அப்புறம் நான் சொன்னேன் மூணு மணிக்கு ஒரு ஜூஸ் கொடுன்னு சொன்னாங்க. ஜூஸ் கொடுக்க போனால் இங்கே எல்லாமே நிறையா வந்துருச்சு, எதுவுமே செய்யலை. அந்த தண்ணி அரை டம்ளர் குடித்ததோடு என் மகன் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
கர்ப்பப்பை எடுக்கிறது கையெழுத்து போட்டியாம்மா நீ?
போட்டேன்,
கார்த்தி போடுறானா?
ஆமாம் போட்டாங்க.
போடல.
போட்டதுக்கு அர்த்தம் வந்து அது அர்த்தம் என் பிள்ளை உயிரோட வேணும்ல தற்போதுக்கு.
கார்த்தி கையெழுத்து போட.